தம்பி அஜித்குமாரோட மரண வழக்கு எதிராக தவெக ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னையில அதன் கட்சி தலைவர் தலைமையில நடத்தி இருக்கிறாங்க. அந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் வழக்கம் போல திமுகவை கடுமையா சாடி பேசியிருக்கிறாரு. எண்ணற்ற கேள்விகளை எழுப்புனதும் அவர் வச்ச கோரிக்கையும் ஒட்டுமொத்த மக்களையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஒரு கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் தவெக தம்பி அஜித்குமாரோட கொலை வழக்குக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னையில நடத்தி முடிச்சாங்க. அதுல விஜய் பங்கேற்பாரா மாட்டாரா அப்படின்னு எண்ணற்ற கேள்விகள் இருந்தது. முதல்ல இவங்க காவல்துறை கிட்ட அனுமதி கேட்ட பொழுது கடுமையான காரணங்கள் சொல்லி இவங்களோட அனுமதி மறுக்கப்பட்டது. அதன் பிறகு இவங்க தொடர்ச்சியா விடாமுயற்சியா பண்ணதுனால இப்போ அவங்களுக்கு வந்து இந்த அனுமதியை கிடைச்சு அந்த ஆர்ப்பாட்டமும் வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இதுல ரொம்ப குறுகிய நேரத்துல தான் விஜய் பேசினாரு. என்னடா ஒரு கட்சியின் தலைவர் ஒரு ஆர்ப்பாட்டத்துல அஞ்சு நிமிஷம் தான் பேசுவாரா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சாங்க. அஞ்சு நிமிஷம் பேசினாலும் சவுக்கடி சாட்டையடி கேள்விகளை ஸ்டாலின் அரசை நோக்கி அவர் முன் வச்சிருக்கிறாரு. அவர் யாரை நோக்கியும் கேள்வி எழுப்பல, ஐயா ஸ்டாலினை நோக்கி தான் கேள்வி எழுப்பினாரு. நீங்க அஜித்குமாரோட குடும்பத்துக்கு போன்ல சாரி சொன்னீங்களே, அதை நாங்க ஏத்துக்கிறோம், அது தப்பு கிடையாது. ஆனா இதே போல உங்களுடைய ஆட்சியில இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு, அவங்களுக்கு நீங்க சாரி சொல்லுவீங்களா? இதே போல நிவாரணங்கள் கொடுப்பீங்களா? அவங்களுக்கு இழப்பீடு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பி இருக்கிறாரு. இதுல ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, அந்த லாக்அப் மரணத்துல மரணிச்ச குடும்பங்களை அவர் அதே மேடையில நிப்பாட்டி அவங்களையும் கோஷங்கள் எழுப்ப வச்சு அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க வச்சாரு. அப்ப அவர் கேள்வி எழுப்பும் பொழுது அவர் சொன்னாரு, நீங்க அஜித்குமாரோட கொலைக்கு மட்டும்தான் பேசுறீங்க, ஆனா நான் ஒட்டுமொத்த இருபத்தி நான்கு குடும்பத்துக்கும் சேர்த்து பேசுறேன், இதே குடும்பத்துக்கு இது போன்ற நிவாரணங்கள் கொடுக்கப்படணும் அப்படின்னு சொன்னாரு. இப்படியெல்லாம் விஜய் பேசுவாரான்னு வழக்கம் போல விஜய் எல்லாருமே கேட்டிருக்காங்க. அதுல அஞ்சு நிமிஷம் பேசினாலும் நறுக்குன்னு கேட்டிருக்காரு அரசாங்கத்தை பார்த்து. இப்போ சாத்தான்குளம் வழக்குல ஐயா முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது என்ன சொன்னார்னா, எதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும், நம்ம காவல்துறை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, எடப்பாடி பழனிசாமி உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படியெல்லாம் பேசின முதலமைச்சர் இன்னைக்கு எதற்காக வந்து சிபிஐ விசாரணைக்கு மாத்துறாரு? என்னைய பொறுத்த வரைக்கும் என்னோட கருத்து என்னன்னா, சிபிஐ விசாரணைக்கு மாத்துறதன் மூலியமாக இவர் ஒன்றிய அரசோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு அதை உங்க பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. இந்த சிபிஐ விசாரணை என்பதை உண்மைக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வரல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்வது உண்மைதான். என்ன காரணம்னா, இதுவரைக்கும் எண்ணற்ற சிபிஐ வழக்குகள் இன்னும் விசாரணை அப்படின்ற பேர்ல இன்னும் நிலுவையிலே இருக்கு. அதற்கு முக்கிய உதாரணம் இன்றைய அமைச்சர் ஐயா கே என் நேரு அவருடைய தம்பி மரணமே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்று வரை அதற்கு ஒரு நீதி கிடைக்காம இன்னும் விசாரணையிலே தான் இருக்கு. அப்ப சிபிஐ விசாரணை என்பது எப்படி இருக்குன்னா, வெறும் விசாரணையிலே தான் போய்கிட்டு இருக்கும், அந்த வழக்குக்கு தீர்ப்பே கிடைக்காது, நியாயமே கிடைக்காது அப்படின்னு மக்கள் மத்தியில பரவலாக பேசப்படுது. இப்போ ஒரே ஒரு விஷயம் இந்த நிகழ்வுல நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த நிகழ்வுல ஏ ஒன் யாரு? நிக்கிதா என்ற பெண்மணி. அதை தொடர்ந்து ஐந்து காவலர்கள், அந்த காவலர்களுக்கு உத்தரவிட்ட ஒரு மேல் அதிகாரி, இவங்க தான் இந்த வழக்குல வந்து ஒரு உண்மையான குற்றவாளின்னு ஒட்டுமொத்த குழந்தையிலிருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியுது. ஆனா இன்னும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுக்காக தயங்குறார் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அதுல அவர் குறிப்பா பேசின விஷயமே எல்லாரையும் அட்ராக்ட் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் இந்த ஒரு மரணத்தை பத்தி மட்டுமே எல்லாரும் நம்ம பேசி மற்ற மரணங்களை கடந்து போறோம், இது போல லாக்அப் டெத் எண்ணற்ற வழக்குகள் நடந்திருக்குல, அவங்களுக்கு இது போன்ற நீதியை கிடைக்கணும், நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த கூட்டத்தில் பேசின ஒரு தாய், அவங்களுடைய மகனும் மரணம் அடைஞ்சிருக்கான் இந்த லாக்அப்புள்ளேயே. அவங்க பேசியிருக்கிறாங்க, எந்த கட்சியும் முன் வரலை எங்களுக்காக, அண்ணன் விஜய் அவர்கள் தான் எங்களையும் கூப்பிட்டு அங்கீகாரம் கொடுத்து இந்த மேடையில ஏற்றி இருக்கிறாரு அப்படின்ற தொனியில அவங்க பேசியிருந்தாங்க. இதுல ரொம்ப குறிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ஒரு குழந்தை போல, அரசியல் அவருக்கு பக்குவமே கிடையாது அப்படின்னு பேசின இந்த திமுக இன்னைக்கு அவர் கட்சியில ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த தொண்டர்கள் பாத்தீங்கன்னா அதை காணொலியில பார்த்திருப்போம், அவ்வளவு ஒரு தொண்டர் படை. ஆனால் இன்னும் பல தொண்டர்கள், பலாயிரக்கணக்கான தொண்டர்களை காவல்துறை தடுத்து நிறுத்தி இருக்கு. உள்ள போகக்கூடாது, வாகனங்கள் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை, இந்த வாகனங்களை அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. நீங்க ஏன் தடுத்து நிறுத்தணும்? ஒரு கொலை நடந்திருக்கு, நாட்டுல ஒட்டுமொத்த உலகமுமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலைக்கு முதல்ல நீங்க அனுமதி கொடுக்காம அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம இருக்கிறதே ஒரு கொடூரம். ஆனாலும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதியை கொடுப்பது போல கொடுத்துட்டு இன்னைக்கு எண்ணற்ற இடையூறை வந்து விஜயோட கட்சிக்கு நீங்க ஏற்படுத்தியிருக்கீங்க. அதைத்தான் உங்க கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகனே வெட்ட வெளிச்சமா பேசியிருக்கிறாரு. எங்களுக்கு நீங்க என்னதான் நீங்க இடையூறு செஞ்சாலும் பாத்தீங்களே எங்களோட தொண்டர் படி அப்படின்னு அதே மேடையில கர்ஜித்து பேசியிருக்கிறாரு. தம்பி அஜித்தோட விஷயத்துல இன்னும் வேதனையில வேதனை என்னன்னா, இந்த நிக்கிதான்ற பெண்மணி இன்னும் ஜாலியா ஹாயா வெளியில சுத்திட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ மிகப்பெரிய அன்னை தெரேசா போலவும் அம்மையார் ஜெயலலிதா போலவும் மக்கள் தலைவர் போலவும் இன்னமும் உட்காந்துக்கிட்டு ஒரு உயிரை பறிச்சுட்டு துள்ள துடிக்க கொன்னுட்டு காவல்துறைக்கு முன்னாடியே உட்காந்து ரொம்ப திமிரா பேசிட்டு இன்னைக்கு அந்த அம்மா ஜாலியா வெளியில சுத்திட்டு இருக்காங்க. என்ன நிர்பந்தம், எதற்காக அந்த நிக்கிதான்ற பெண்மணியை இன்று வரை இந்த அரசு பாதுகாக்குது அப்படின்றது தெரியல. இதுல ஐயா எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது எல்லா இடத்துலயுமே கேள்வி கேட்கிறாரு, அஜித்தோட வழக்குக்கு இன்னும் எதற்காக நீங்க வந்துட்டு தயக்கப்படுறீங்க, நிக்கிதாவை ஏன் கைது செய்யல அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப அண்ணன் விஜய் வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இதை செஞ்சிருக்கிறாருன்னா அவருக்கு தெரியும் அவரோட வாய்ஸ்க்கு என்ன பவர் இருக்கு. ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஆளும் கட்சி, எதிர்கட்சி, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே அவரோட பேச்சை உற்று நோக்குவாங்க. அவர் வாய்ஸ்க்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்குன்றதை உணர்ந்ததுனாலதான் அவர் அவ்வளவு கடுமையா திமுக அரசை சாடி பேசினாரு. எல்லாரும் கேட்கறாங்க, ஏன் திமுக அரசை மட்டும் சாடி பேசுறாருன்னு. ஏங்க, ஆட்சியில இருக்கிறவங்க தானே எங்க குற்றங்களுக்கு வந்து தகு பொறுப்பேற்க முடியும். அப்ப அவங்கள தானே அவர் குறை சொல்லுவாரு. அப்ப சரியான முறையில தான் பேசுறாரு. இப்ப ஏதோ அதிமுக ஆட்சி இருக்கிறது போலவும் இவர் திமுகவை சாடி பேசுறது போலவும் இருக்கு இவங்க பேசுற வேடிக்கை. இப்போ தம்பி அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கணும், இதுதான் ஒட்டுமொத்த உலகத்தின் கருத்தாக இருக்கு. அதுல அண்ணன் விஜய் அவர்களின் கருத்து இன்னும் இந்த வழக்குக்கு வலு சேர்க்கும் விதமாக, ஒட்டுமொத்த மக்களையும் திரும்பி பார்க்கும் விதமாக, நீதிபதி காதுகளுக்கும் கேட்கும் விதமாக அவர் உரக்க பேசியிருக்கிறாரு. அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தவெக கட்சிக்கும் ஒரு மீண்டும் ஒரு அன்பான கோரிக்கை, இது போன்று எண்ணற்ற நிகழ்வுகள் இன்னும் தமிழ்நாட்டில் நியாயம் கிடைக்காம நீதி கிடைக்காம அஜாக்கிரதையான ஒரு சூழ்நிலையினால புறக்கணிக்கப்படுகிறது. அது போன்ற வழக்குகளுக்கும் அது போன்ற நிகழ்வுகளுக்கும் பாதிக்கப்பட்ட நிரபராதிகளுக்கு நீதியை பெற்றுத் தருவதற்காக இன்னும் எண்ணற்ற போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் தவெக முன்னெடுக்கணும். அப்போதுதான் இந்த மக்களின் பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, எங்கெங்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் சரி சட்டத்துறைக்கும் சரி அவங்களோட செவிகளுக்கு போய் சேரும். ஒரு கட்சி வந்து ஆர்ப்பாட்டம்னா என்ன, போராட்டம்னா என்ன அப்படின்றத அவங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து அரசியல் மயப்படுத்தணும். ஏற்கனவே தவெக கட்சி வந்து மக்கள் இயக்கம் அப்படின்ற அவங்களோட விஜயோட ரசிகர் மன்றம் இருந்த பொழுது அவங்க எண்ணற்ற சேவைகளை செஞ்சுட்டு வருவாங்க. ரத்த தானமாகட்டும், உதவி செய்யறதாகட்டும், இது போன்ற கல்விக்கும் அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ஆனா அரசியல் களத்துல வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அரசியல்னா என்ன, அரசியல் எப்படி இருக்கும், அடக்குமுறை எப்படி இருக்கும், காவல்துறை எப்படியெல்லாம் நம்மளை அச்சுறுத்துவாங்க, ஆனால் அதையும் கடந்து நம்ம வந்து எப்படி வந்து மக்கள் களத்துல நிக்கணும் அப்படின்றத புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவே தான் இந்த போராட்டமும் இந்த ஆர்ப்பாட்டமும் நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து பனையூரே தாண்டல, திருவான்மியூரே தாண்டல அப்படின்னா ஏகப்பட்ட திமுக வாய்களும் அதிமுகவுமே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவரு இப்படி வெயில்ல நின்று ஒரு போர்டை பிடிச்சிக்கிட்டு அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு சேரை போட்டு நடுவில் உட்காந்துக்கிட்டு ஒரு அதிபதி போல உட்காந்துக்கிட்டு அவர் இருந்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு, மக்களோட மக்களாக அவங்களோட தொண்டர்களின் தொண்டர்களாக நிர்வாகிகளுடன் நடுவில் நின்றுக்கிட்டு இங்கே தான் விஜய் இருக்கிறாரா அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு நடுவில் நின்று ஒரு பதாகையை பிடிச்சிக்கிட்டு அவர் ரொம்ப அழகா நின்றுட்டு இருந்தாரு. இது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுல குறிப்பா இன்னொரு விஷயத்த மக்கள் எல்லாருமே கவனிக்கணும். அவர் என்ன சொன்னார்னா, திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களே, இனிமேல் உங்களுடைய அரசாங்கம் சாரிமா மாடல் தான், திராவிட மாடல் இல்ல. எப்படி நீங்க இந்த அஜித்குமாரோட கொலை வழக்குல சாரி கேட்டீங்களோ அதே போல எல்லா குடும்பத்திலையும் சாரி கேட்கணும்னு நீங்க இருக்கு. ஆனா நீங்க சாரி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா சாரி கேட்டுட்டே இருக்கலாம். உங்களுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய அட்ராசிட்டிஸை யாராலையும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது அப்படின்னு அழகா பேசினாரு அண்ணன் விஜய் அவர்கள். இது போன்ற எண்ணற்ற ஆர்ப்பாட்டங்களையும் அரசியல் நகர்வுகளையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும். அவர் அப்படி அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்கும் போது ஏகப்பட்ட அடக்குமுறைகள், இடையூறுகள் இந்த ஆட்சியாளர்கள், இந்த அரசாங்கம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதையும் கடந்து தடைகளை உடைத்து அவர் எடுக்கக்கூடிய அரசியலை மக்களுக்காக, மண்ணுக்காக, ஒரு தமிழ் மகனாக வெற்றிகரமாக வெற்றி பாதையை எடுத்துச் செல்ல வேண்டும் இந்த தமிழக வெற்றி கழகம்.